அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. Krishoba அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு நம்ம ஒரு TNPSC தேர்வில் பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போறோம்னா என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றோம், அதற்குரிய தீர்வுகள், ஒரு ஸ்டடி பிளான் போட்டால் எப்படி நம்ம படிக்கலாம் வேலைக்கு போயிட்டோம். இப்போ ஒரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கண்டிப்பா ஒருத்தர் வேலைக்கு போறாங்கன்னா குடும்ப சூழ்நிலை பொறுத்து தான் அவங்க வேலைக்கு போவாங்க. அதுல வரக்கூடிய பத்தாயிரமோ பதினைந்தாயிரமோ அவங்க ஃபேமிலி ரன் பண்றதுக்காக கண்டிப்பா ஒருத்தர் வேலைக்கு போய் தான் ஆகணும். அப்ப அவங்க குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு தன்னோட லட்சியம் வந்து ஒரு TNPSC தேர்வுல வெற்றி பெறணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறது அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதற்குரிய ஸ்டெப்ஸை வந்து கரெக்டா எடுக்காம அவங்களும் வந்து ஆசைப்பட்டு எழுதிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அவங்களால வந்து பாஸ் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் போயிட்டு ஒரு TNPSC தேர்வுல படிச்சு பாஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு குரூப் ஃபோர் கிடைக்குதுன்னா என்ன பண்றாங்க, அவங்க ஆசைப்படி அந்த குரூப் ஃபோர்லயே இருந்துட்டு குரூப் டூ எழுதி பாஸ் பண்றாங்க, குரூப் ஒன்னு எழுதி பாஸ் பண்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போகணும்னா நம்ம குடும்ப சூழ்நிலை பொறுத்து வேலைக்கு போயிட்டு இருக்கோம். நம்மளோட லட்சியத்தை எப்படி நம்ம அடையலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வேலைக்கு போறாங்கன்னா அவங்க வந்து என்னென்ன ப்ராப்ளம், அதாவது இப்போ ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாங்கிறத பார்த்தோம். குடும்ப சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நீங்க தான் வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆணி வேர் மாதிரி, நீங்க சம்பாதிச்சா தான் அந்த குடும்பம் வந்து ரன் ஆகும். அப்ப நீங்க என்ன பண்ணாகணும், கண்டிப்பா வந்து ஒரு டிகிரி முடிச்சிருப்பீங்க, வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, ஒரு டுவெல்த் முடிச்சிருப்பீங்க, வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஜாப் செக்யூரிட்டி, ஒரு பர்மனன்ட் ஜாப் கிடைக்கணும் நம்ம வந்து அப்படிங்கிறப்ப அந்த TNPSC தேர்வு, ஒரு அரசாங்க தேர்வு நோக்கி நம்ம மனசு மாறும். அந்த அதெல்லாம் வந்து நல்ல விஷயம்தான். அதை வந்து நீங்க வந்து ஒரு நல்ல முறையில கொண்டு போனீங்கன்னா வெற்றி அடைய முடியும். அதனால வந்து நீங்க வந்து நான் குடும்பத்துக்காக உழைக்கிறேன், ஆனா வந்து என்னோட லட்சியத்தை அடைய முடியலன்ட்டு நினைக்காம உங்களோட குடும்பத்தையும் கவனிச்சுக்கோங்க. உங்களோட லட்சியத்துக்கு என்னென்ன ஸ்டெப் எடுத்து நீங்க கொண்டு போகணுங்கிறத நம்ம பாத்திரலாம். அதற்கு நீங்க வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும், படிச்சுட்டே தான் இருக்கணும். அது என்னங்கிறத நம்ம பார்த்துட்டே வந்துடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலையும் பார்த்தோம், வேலை பளு. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில பேர்த்துக்கு பிசிக்கலா ஒர்க் இருக்கும், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மென்டலி அந்த ஒர்க் வந்து ஒரு ஐடி ரிலேட்டடா இப்படி இருக்கிறப்ப ஒரு மென்டலி ஒரு ஒர்க்கா இருக்கும். இந்த பிசிக்கல் ஒர்க் ஆகட்டும் மென்டலி ஒர்க் பண்ணாலும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஆபீஸ்க்கு ஒரு பத்து மணிக்கு போனீங்கன்னா ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு எட்டு மணி நேரம் வந்து நீங்க அங்க இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அதுல வந்து நிறைய ஸ்ட்ரெஸ், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஹாஃப் அன் அவர் கூட கிடைக்காது லஞ்சுக்கு. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்னடா அது இப்படி கஷ்டப்பட்டு இது பண்றோம், இருந்தாலும் வந்து நம்மளால வந்து ஒரு நல்ல ஒரு வேலை, அதாவது இது வந்து எப்பவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிறத அந்த எண்ணம் வந்து உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலை பளுங்கிறது வந்து உங்களுக்கு எந்த வேலையா இருந்தாலும் ஒரு பிரைவேட் ஜாப்னு போயிட்டோம்னா நம்மளுக்கு என்ன வரும், கண்டிப்பா அதுல கஷ்டங்கள் இருக்கும். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் ஜாப்லயே ஒரு இருபது இருபத்தி ரெண்டாயிரம் அப்படி ஒரு இருபதுக்கு மேல எடுக்கிறவங்க எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப் பத்தி நினைக்க மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் இதுலயே நல்லா வருது, இயர்லி ஒரு தடவை இன்கிரிமெண்ட் கொடுக்குறாங்க, அதனால நம்ம எதுக்கு நம்ம அடுத்த ஜாப் தேடணும் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி கவர்மெண்ட் ஜாப் எதுவும் ட்ரை பண்றது இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு எட்டு ஒரு பத்து இதுக்குள்ள இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அட நம்ம ஒரு மந்த்லி சேலரி வாங்கினாவே உங்களுக்கே கண்டிப்பா தெரியும், பால், கரண்ட், கேபிள், அரிசி, வீட்டு வாடகை, இது மாதிரி குழந்தைங்க இருந்தால் குழந்தைகளுக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னாவே நம்மளுக்கு அரௌண்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கண்டிப்பா வேணும். அதனால இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போற மாதிரி அது வந்து வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்காகன்ட்டு இல்லை. அப்பதான் வந்து நம்ம வந்து யார்ட்டையும் போய் நிக்க வேண்டியது இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இப்ப எல்லா சொசைட்டில பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ரெண்டு பேரும் ஒர்க் பண்ற அளவுக்கு வந்து இப்ப சமுதாயம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. ஆனா சில ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறப்ப தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கஷ்டங்கள்லாம் வரும். அதனால பிரைவேட் ஜாப்ல வந்து வேலைப்பளு இல்லைன்ட்டு இல்லை, அது மென்டலியா அதை பிசிக்கலா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த ஒர்க் லோடு அதிகமா இருக்கும். அது வந்து நீங்க தான் டிசைட் பண்ணணும். நம்ம வந்து ஒரு இந்த கன்சர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி அதாவது இயர்லி வைஸ் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட் தர்றாங்க, அதனால நம்ம கவர்மெண்ட் ஜாப் படிக்க தேவையில்லைன்னு நினைச்சீங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நான் கண்டிப்பா வந்து ஒரு அரைக்காசுனாலும் அரசாங்க காசை நான் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதற்குரிய வேலைப்பளு, அந்த கஷ்டங்கள், ஸ்ட்ரெஸ் எது வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம லட்சியத்துக்கு என்னென்ன பயன்படுத்தி நம்ம எப்படி படிக்கலாங்கிறத திங்க் பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா இதனால வந்து பாத்தீங்கன்னா வேலைப்பளுன்னு இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். இன்னைக்கு வந்து ஒரு மேனேஜரோ ஏதாவது கண்டிப்பா பாராட்டி இருப்பாங்க. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அதே வாய் வந்து நம்மளை வந்து திட்டுற மாதிரி திட்டியிருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னடா நேத்து நம்மளை வந்து அவ்வளவு புகழ்ச்சியா இது பண்ணாங்க, இன்னைக்கு என்ன இப்படி திட்டுறாங்க அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா வரும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அது எந்த இடமா இருந்தாலும் சரி, பிரைவேட்டு ஆர் கவர்மெண்ட், அந்த பாலிடிக்ஸ்ங்கிறது வந்துட்டே இருக்கும். அதை வந்து ஒருத்த முன்னேறினா மற்றவங்களுக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த சூழ்நிலையெல்லாம் வந்து வர்றப்ப சில பேர் வந்து அதை அட போப்பா அப்படின்ட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. சில பேரை வந்து அதை மனசுக்குள்ள போட்டு போட்டு என்னை இப்படி சொல்லிட்டாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒருத்தர் ஒண்ணு சொன்னா போதும் அடுத்த ஜாபுக்கு உடனே போயிடுவாங்க, அங்க சொன்னா அடுத்த ஜாப். இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வேலையவே வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா இல்லாம ஒருத்தர் ஒண்ணுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மென்டாலிட்டிலேயும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்காம நம்மளோட லட்சியத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், இப்போ இந்த பிரைவேட் ஜாப்னாலதான் நம்ம இந்த குடும்பம் போயிட்டு இருக்குங்கிறத நினைச்சிட்டு அந்த ஸ்ட்ரெஸ் வேலை பளுவெல்லாம் பார்க்காம ஒர்க் பண்ணி தான் ஆகணும். இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டயர்டு கண்டிப்பா இருக்கும். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் ஆஃபீஸ்னா நீங்க ஒரு ஒரு ஒன் ஹவர் வந்து டிராவல் பண்ணி தான் அந்த ஆஃபீஸ்க்கே வரணும்னு வச்சுக்கோங்க. டென் டு சிக்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா அங்கே ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த சிக்ஸுக்கு மேலே வீட்டுக்கு வரப்போ ஒரு seven thirty or eight eight o'clock night ஆயிருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேல வந்து நீங்க படிக்கிறது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா செய்யணும். அதுக்கெல்லாம் நம்ம என்னங்கிறத எப்படிங்கிறத பாத்திரலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாத மனநிலை. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அன்ஸ்டேபிளா ஒரு திங்க் பண்றது, அதாவது அன்ஸ்டேபிள் மைண்டா. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாப் எல்லாம் கவர்மெண்ட் ஜாப் போகணும், அதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும், இதெல்லாம் மெட்டீரியல் கலெக்ஷன் அது இதையும் பண்ணுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஒரு ஹைக்கு கொடுத்து சூப்பர் சேலரி வந்திருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு அந்த அதாவது நம்ம படிக்கணும், தேர்வுல வெற்றி பெறணும், அந்த வாரமெல்லாம் ஃபுல் கட் செமையா படிச்சுட்டு வருவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அங்க வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க நல்லாவே பாத்துக்கிறாங்களே பிரைவேட் ஜாப்ல, அப்படிங்கிறப்ப அந்த இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டினியூட்டி இல்லாம படிக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அப்ப நீங்க தான் டிசைட் பண்ணணும், இந்த ஜாப்பா இருந்தாலும் உங்களோட கோல் வந்து எனக்கு அரசாங்க வேலை தான், அதுக்கு நான் என்ன பண்ணணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணிட்டு அந்த தெளிவில்லாத மனநிலையை வந்து நீங்க உடைச்செறியணும். அடுத்தது பாத்தீங்கன்னா நேரமின்மை. இது கண்டிப்பா நம்ம ஒரு பார்ட் டைமா படிக்கிறோம்னாவே இதுக்கு நிறைய நம்ம தியாகம் பண்ணித்தான் ஆகணும். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு டென் டு சிக்ஸ் ஆஃபீஸுக்கு போயிடுது. கண்டிப்பா நீங்க ஒரு சராசரி மனுஷன், அது குழந்தையிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம பெரியவங்க ஆக ஆக பாத்தீங்கன்னா செவன் டு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பா நம்ம தூங்கி ஆகணும். அப்ப ஆபீஸ்ல ஒரு எட்டு மணி நேரம், டிராவலுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், தூங்குறதுக்கு ஒரு ஏழு மணி நேரம், பதினேழு மணி நேரம் போயிருச்சு. ரிமைனிங் அந்த செவன் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பா வந்து நம்ம வீட்டுல இருப்போம். அந்த செவன் ஹவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு எட்டு மணிக்கு நைட் வர்றீங்கன்னா எடுத்தவுடனே அப்படியே ரெஃப்ரெஷ் ஆயிட்டு புக்கெல்லாம் எடுத்து படிக்கிறதுக்கு கண்டிப்பா உடல் ஒத்துழைக்காது. அப்ப நீங்க வந்து சில இதெல்லாம் வந்து மனசுக்குள்ள அந்த லட்சியமா வச்சுக்கிட்டு நம்ம கண்டிப்பா இதை நம்ம அடையணும், அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி இது பண்ணுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேரமின்மைங்கிறது பார்ட் டைம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஆனா வந்து நீங்க அந்த ஏழு ஹவர்ல ஒரு மூணு ஹவர் ஆறு நாலு ஹவர் வந்து எப்படி ஒதுக்கணுங்கிறத ஒரு ஷெட்யூல் போட்டு நீங்க ஒதுக்குங்கிறப்ப தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லட்சியத்தை அடைய முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா இதற்குரிய தீர்வுகள் என்னென்ன, இப்ப நம்ம பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தோம். நேரமின்மை, ஒரு தெளிவில்லாத மனநிலையா இருக்கிறது, நம்ம ஒரு டயர்ட் ஆகிறது, ஸ்ட்ரெஸ் ஆகிறது, ஒர்க் ப்ரெஷர் அதாவது ஒர்க் லோடு அதிகமா இருக்கிறது, ஃபேமிலி சுச்சுவேஷன், இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம வந்து ஒரு ஜாபுக்கு போயிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், இப்ப நான் பார்ட் டைமா படிக்கிறேன், அதாவது ஜாபுக்கு போயிட்டு இருக்கேன், அதாவது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நான் படிக்கணும். அதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே மனநிலை, அதாவது ஸ்டேபிளா நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பிரைவேட் ஜாப்ங்கிறது இப்படி போயிட்டு இருக்கு, கவர்மெண்ட் ஜாப் வந்து என்னோட லட்சியம், அதை வந்து நான் இந்த லைன்ல எடுத்துட்டு போறேன், இந்த ட்ராக் வேற அந்த ட்ராக் வேறங்கிறத நீங்க மனசுக்குள்ள ஏத்திக்கணும். அதற்குரிய தீர்வுகளை வந்து நம்ம ஒவ்வொன்னா வந்து பார்த்துட்டு வரலாம். இப்ப இந்த ஒரே மனநிலைங்கிறத நீங்க தான் கொண்டு வரணும். அதாவது நான் சொன்ன மாதிரி அங்க ஹைக் தர்றாங்க, அப்ப வந்து நான் வந்து படிக்கிறத விட்டுறது, மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்றது, அங்க ஒரு திட்டினாங்களா மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணி இவங்க கிட்ட எதுக்குடா வேலை செய்யணும், நம்ம போய் நல்லா பரீட்சை எழுதி படிச்சோம்னா கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம் அப்படின்ட்டு கண்டிப்பா வந்து என்ன பண்றது, அப்ப உட்கார்ந்து படிக்கிறது. அதனால இந்த மனநிலையை மாத்திட்டு உங்களுக்கு எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும், அதுக்கு நான் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க முதல்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பண்ணணுங்கிறத கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நான் வந்து எய்மே வந்து என்னோட கவர்மெண்ட் ஜாப் தான், பிரைவேட்டுக்கு போயிருந்தாலும் அப்படிங்கிற அந்த மனநிலையை வந்து நீங்க மைண்ட் செட்டை வந்து கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணணும். அதான் வந்து நீங்க ஒரு பார்ட் டைமா படிக்கிறீங்க, வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேபிள் மைண்டை வந்து நீங்க உங்க மனசுக்குள்ள கண்டி கண்டிப்பா கொண்டு வந்துடணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து தேர்வை பற்றிய புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். இப்ப நான் வந்து T N P S C தேர்வாகட்டும், நான் மற்ற என்ன எக்ஸாம் எழுதுறனோ அதற்குரிய மெட்டீரியல் என்ன, சிலபஸ் என்ன. சிலபஸை வந்து பாத்தீங்கன்னா நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், சிலபஸை வந்து நீங்க பக்காவா மனப்பாடம் கூட பண்ணி வச்சுங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறப்போ ஒரு புரிதல் வரும். எந்தெந்த இப்ப நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்னா ஒரு அறுபது லெசன் இருக்குதுன்னா சிலபஸ் ரிலேட்டடா இது என்னென்ன லெசன் இருக்கு, அப்ப அதெல்லாம் வந்து நல்லா கோத்ரூ பண்ணி வச்சுட்டு அதுக்குரிய இதுக்கெல்லாம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மற்ற லெசன் கூட நீங்க படிக்கலாம், ஜஸ்ட் படிச்சுட்டு போகலாம். ஆனா சிலபஸை வந்து நீங்க வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதனால அதற்குரிய மெட்டீரியல் என்ன, சில பேர்த்துக்கு வந்து புக்கு கிடைக்கும், சில பேர் வந்து சிஸ்டம் வச்சிருந்தீங்கன்னா இ புக்கு, அதாவது பிடிஎஃப் அவைலபிளா இருக்கும், அதை வாங்கி இந்த மெட்டீரியல் கலெக்ஷன் இதெல்லாம் வந்து வச்சுங்க. இப்போ இப்போ வந்து ஒருத்தர் வந்து ரெகுலரா படிக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு ஒன் இயர் எழுதுறாரு, ரெண்டாவது வருஷம் கிடைச்சிரும். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்தையும் பார்த்துட்டு இதையும் பண்றதுனால நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் கிடைக்கலன்னா கூட ரெண்டாவது வருஷம் உங்களோட அந்த விடாமுயற்சி, நான் வந்து அந்த கோலை அடையணுங்கிற அந்த வெறி இருந்ததுன்னா கண்டிப்பா நம்மளால பாஸ் பண்ண முடியும். அதனால தேர்வை பற்றிய புரிதல்னா நீங்க வந்து அந்த சிலபஸ் என்ன, என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படும், ஒரு கொஸ்டின்னா எப்படி எடுத்திருக்காங்க, எது மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் அனாலிசிஸ் வந்து நீங்க ஒரு பத்து நாள் ஆனாலும் இருபது நாள் ஆனாலும் நீங்க வேலைக்கும் போயிட்டு இதையும் பண்றீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால இந்த தேர்வை பற்றிய புரிதல், TNPSC தேர்வே இல்லாம ஒரு பேங்க் எக்ஸாம் நீங்க ப்ரிப்பேர் பண்றதுனால அது எப்படி கேட்கறாங்க, எங்கெங்க இருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நம்ம கொண்டு வந்துடணும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான மனநிலை இருக்கணும். அடுத்தது அந்த தேர்வை பற்றிய புரிதல் வந்து நமக்கு நல்லா இருந்திருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு டைம் மேனேஜ்மெண்ட், இதை நம்ம எப்படி கொண்டு வர்றது. இப்ப நம்ம சொன்ன மாதிரி ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நீங்க வந்து ஆபீஸ்லயே ஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க. அதே மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ் வந்து டிராவல்ல போயிருது, செவன் ஹவர்ஸ் வந்து நீங்க தூங்கிடுறீங்கன்னு வச்சுங்க. ஒரு செவன் ஹவர்ஸ் ரிமைனிங் நம்மள்ட்ட இருக்கு. இப்ப வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட் ஸ்டடி பண்றதுக்கு பிடிக்கும். அதனால ஒரு ஏழு மணிக்கு வர்றீங்க, ரெஃப்ரெஷ் ஆயிட்டு ஏழரை டு பத்தரை வரைக்கும் கூட நீங்க படிக்கலாம். அதுல ஒரு மூணு மணி நேரம் கிடைக்கும். காலையில வந்து ஒரு ஆறு மணிக்கு, அது இல்லைன்னா ஒரு அஞ்சரைக்கு எந்திரிச்சிங்கன்னா கூட ரெண்டு மணி நேரம் ஏழரை வரைக்கும் நீங்க நம்ம படிக்க முடியும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தியாகம் பண்ணி அந்த வெறி வந்து உங்க மனசுக்குள்ள இருந்தா தான் இதெல்லாம் நம்மளால பண்ண முடியும். அப்போ ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஹவர்ல நீங்க மேக்சிமம் த்ரீ ஆர் ஃபோர் ஹவர்ஸுக்கு நான் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும். இப்ப நீங்க வர்றீங்க, சும்மா ஜாலியா டிவி பாக்குறோம், மொபைல் பாக்குறோம், இதெல்லாம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் எனக்கு அப்படியே டெய்லியும் போயிருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் தெரியும். அப்ப வந்து நம்ம எது எதுக்கு டைம் எல்லாம் வேஸ்ட் பண்றோம், எது எதுக்கு டைம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கணுங்கிறத ஒரு வாரம் நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னாவே நம்மளை பத்தி நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஓ, அப்பனா வந்து இதெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், அப்ப இந்த டைம்ல உட்காந்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்த பொறுத்து தான் இந்த டைம் மேனேஜ்மெண்ட் மாறும். அதாவது வேலையை பொறுத்து. உங்க ஆபீஸ் பக்கமா இருந்தா நீங்க, அதாவது நான் சொன்ன மாதிரி டிராவலுக்கெல்லாம் ஒரு ஒன் ஹவர் போயிருச்சுன்னா கூட ரிமைனிங் ஒரு எயிட் ஹவர்ஸ் உங்களுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நான் மறுபடியும் மறுபடியும் எதுக்கு சொல்றேன்னா, அந்த லட்சிய வெறி வந்து உங்களுக்குள்ள இருந்தா தான் இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ண முடியும். அதனால அந்த நேர மேலாண்மை உங்களை பொறுத்து நீங்க ஒரு ஷெட்யூல் போட்டு டெய்லி வந்து அழகா நீங்க படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா படிக்கும் விதம், அதாவது புரியும் விதத்தில் படிக்கவும். சில பேர் வாய் விட்டு படிப்பீங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, ஜஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் அப்படியே பாத்தீங்கன்னாவே கோத்ரூ பண்ணீங்கன்னாவே நாலாவது தடவை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஞாபகம் வந்துடும். அப்போ உங்களுக்கு எந்த ஸ்டைல்ல படிச்சா உங்களுக்கு புரியுது அப்படிங்கிறத நீங்க ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் ஒன் வீக் படிச்சீங்கன்னாவே ஒரு ஐடென்டிஃபை பண்ணிடுவீங்க. ஓ, நம்ம இப்படி படிச்சா நம்மளுக்கு நல்லா புரியுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஈஸியான சப்ஜெக்ட் எல்லாம் நான் இதெல்லாம் எனக்கு இந்த சப்ஜெக்ட் எல்லாம் பிடிக்கும்னா அதை முடிச்சிடுங்க. அதை முடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம குரூப் ஃபோரே எடுத்துங்க, எனக்கு வந்து ஜிகேவில் பாலிட்டி ஈஸியா இருக்கும், அடுத்தது ஹிஸ்ட்ரி படிச்சுட்டேன், அடுத்தது ஐஎன்எம் படிச்சுட்டேன், அப்புறம் மேக்ஸ் பாக்குறேன்னா இதெல்லாம் முடிச்சிங்கனாவே நம்மளுக்கு ஒரு சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம இந்த ஒரு மூணு மாசத்துல இந்த சப்ஜெக்ட் எல்லாம் முடிச்சிட்டங்கிறத ஒரு உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் வரும். அட இந்த ஆறு தமிழோட சேர்த்து வந்து ஒரு ஆறு ஏழு சப்ஜெக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, science, Tamil, maths, history, I N M, polity, geography, economics இதெல்லாம் வச்சுட்டு இதுல நான் ஒரு நாலஞ்சு சப்ஜெக்ட் முடிச்சிட்டாவே என்ன ஆகும், மனசுக்குள்ள ஒரு கான்பிடென்ட் வந்துடும். ஆனா நம்ம இதுல எத்தனை முடிச்சிட்டோம்னு கொஞ்சம் தான் இருக்குதுங்கிறது வரும். அதனால உங்களுக்கு எப்படி எந்த ஸ்டைல்ல படிக்க பிடிக்குதோ அதே மாதிரி படிங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈஸியான சப்ஜெக்டை கொஞ்சம் படிச்சுட்டு வரப்ப உங்களோட சப்ஜெக்டோட கவுண்ட் வந்து கம்மியாயிரும். அப்ப உங்களுக்கு என்ன வரும், ஓ சூப்பரா நம்ம இவ்வளவுலாம் முடிச்சிட்டோம், கண்டிப்பா இதை நம்ம எழுதி பார்த்தோம்னா இது வந்துரும்ட்டு வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம், வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இப்பதான் நிறைய லைவ் டெஸ்ட் நிறைய சேனல்ஸ்ல கொடுக்குறாங்க. அதனால நீங்க லைவ் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஃப்ரீ வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்கு, அதுல எல்லாம் வந்து அந்த ஆன்லைன் டெஸ்ட் எல்லாம் நீங்க அட்டன் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரீகால் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால ஒருத்தர் இப்ப நீங்க ஒன் மந்த்துக்கு முன்னாடி படிச்சது இப்ப ஒரு த்ரீ வீக்ஸா படிக்கிறீங்க, ஃபோர்த் வீக் என்ன பண்ணுங்க, த்ரீ வீக்ஸ் படிச்சதை ஒரு ரிவிஷன் கொடுத்து பாருங்க, அதை எப்பவுமே மறக்காது. அதனால நீங்க அந்த படிக்கிற ஸ்டைலை வந்து நீங்க டிசைட் பண்ணுங்க. பிடிச்ச சப்ஜெக்டை சீக்கிரமா படிச்சீங்கன்னா உங்களுக்கு கூட அந்த சப்ஜெக்ட்ஸோட எண்ணிக்கை வந்து குறையிறப்ப நம்மளுக்கு ஒரு நிறைய கான்பிடென்ட் வரும், நம்ம படிச்சு முடிச்சிருவோம், வெற்றி அடைஞ்சிருவோங்கிற கான்பிடென்ட் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஷார்ட் நோட்ஸ். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கெல்லாம் போயிட்டு ஒரு தமிழ்ல ஃபர்ஸ்ட் லெசன் எடுத்துட்டு அப்படியே உட்காந்து ஒரு வரி அளவெல்லாம் நோட் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க முதல்லயே ப்ரிப்பேர் பண்ணி உங்க கையில் இருந்ததுன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படலாம். அதை வச்சு நீங்க அப்படியே ஷார்ட் நோட்ஸை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கலாம். இப்ப அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா நிறைய பக்கம் மெட்டீரியல் அவைலபிளா இருந்தா உங்களுக்கு எந்த மெட்டீரியல் அதாவது பிடிச்சதோ அது நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குதோன்னு டிசைட் பண்ணிட்டு அதை வாங்கிட்டு நீங்க இது மாதிரி ஷார்ட்டா டக்கு டக்குன்னு படிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அதனால இந்த ஷார்ட் நோட்ஸுங்கிறது அவைலபிளா இருக்கும். இப்போ நான் வந்து யூஜில கெமிஸ்ட்ரி தான். இப்போ பாத்தீங்கன்னா அந்த மீத்தேன், ஈத்தேன், பியூட்டேன், பென்டேன்ங்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன பேப்பர்ல நோட் பண்ணிட்டு காலேஜ் தேர்ட் இயர்லாம் போறப்ப அந்த பாக்கெட்லயே இருக்கும். அப்ப அதை நாங்க என்ன பண்ணுவோம்னா அவங்க ஹெச்ஓடி இதெல்லாம் சொன்ன ஐடியா தான். ஒண்ணு வீட்டுல அது மாதிரி அந்த கெமிக்கல் பாண்டு இதெல்லாம் வந்து பார்த்து அதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்போம். அதை ஜஸ்ட் பார்த்து போனாவே என்னாக எக்ஸாம் டைம்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ப அந்த நூத்தி எட்டு தனிமங்கள் பேர் எழுதி வச்சிருப்போம். அப்பெல்லாம் வந்து அப்படியே அது மனப்பாடமா தெரியும், இப்பெல்லாம் மறந்துருச்சு. அதனால சொல்றேன். அதனால நீங்க இது மாதிரி ஷார்ட் நோட்ஸ் உங்களுக்கு பிடிக்கிற, அதாவது ஒரு லஞ்ச் டைம்ல ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிடைக்குதா அப்படி ஒரு கோத்ரூ பண்ணிக்கலாம். பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில பேருக்கு பஸ்ல அப்படியே புக்கு படிக்கிறது இது மாதிரி எல்லாம் பிடிக்கும், அப்ப நீங்க பார்த்துட்டு வரலாம். இது மாதிரி வந்து ஷார்ட் நோட்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து ஹேண்ட் ரிட்டனா நீங்க பாக்கெட்ல எழுதி வச்சீங்கன்னா அதை அதை விட பக்காவா உங்களுக்கு அதை ரீகால் பண்றதுக்கும் ரிவிஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடியோ நோட்ஸ்.
இப்போ வந்து நீங்க இந்த குக்கு எஃப்எம் மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருவீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க படிக்கிறதையே வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் முதல்ல ஒரு தடவை சொல்லியிருப்பேன். இப்போ நீங்க ஒரு தமிழ் ஒரு லெசன் ப படிச்சு முடிச்சிருந்தீங்கன்னா அதில் உங்க ஒய்ஃப் ஆகட்டும், உங்க ஃப்ரெண்டு இல்லைன்னா அண்ணனோ தம்பியோ அவங்க கிட்ட ஒரு ஐம்பது கேள்வி கேட்டு ஆன்சரை வந்து கேள்வி மட்டும் அவங்கள கேட்க சொல்லிட்டு, நீ அந்த மாதிரி இப்போ ஸ்மார்ட் ஃபோன் எல்லாருமே வச்சிருக்கீங்க, அதை சும்மா கேட்டுட்டு என்ன பண்ணலாம், ஒரு ஹெட்செட் மாத்திட்டு கூட அந்த ஐம்பது கேள்வி கேட்குறப்ப நீங்க அது ஆன்சர் வருதா நம்மளுக்கு வருதாங்கிறத ரீகால் பண்ணிட்டே வரலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த சிரத்தையாவெல்லாம் நினைச்சோம்னா நம்மளுக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டம் தான். இதெல்லாம் நான் பண்ணா தான் நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு வேலைக்கு போயிருவேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். இதெல்லாம் பண்ணுங்க. இப்போ நீங்க ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் பேக்ல பாத்தீங்கன்னா கேரளாவில் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மூட்டை தூக்குற அந்த தொழிலாளி அந்த ரயில்வே இதுல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வைஃபை இருக்கும். அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம T N P S C மாதிரி கேரளா அந்த பொது தேர்வு அந்த வாரியத்துல வந்து நடக்கிற எக்ஸாம்ல இவர் வேலையும் செஞ்சுட்டு எப்பவுமே அது ஃப்ரீ வைஃபைனால அதை என்ன பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதை கேட்டு கேட்டு பாத்தீங்கன்னா சூப்பரா அந்த தேர்வுல பாஸ் பண்ணி இப்போ அவர் ஒரு அரசு அதிகாரியா இருக்காரு. இது நான் நியூஸ்ல பார்த்ததான். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மனசுக்குள்ள அந்த வெறி இதெல்லாம் நம்ம வந்தா தான் இது மாதிரி அடுத்த கட்டத்தை பத்தி நம்ம போயிட்டு இருக்க முடியும். அதனால இதெல்லாம் பண்ணுங்க. ஒரு ஆடியோ நோட்ஸோ ஒரு டெஸ்ட் வந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்க அண்ணனோ தம்பி அவங்ககிட்ட ஒரு நூறு கேள்வி ஹிஸ்டரி வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள் அதுல முக்கியமான கேள்விகள்லாம் வந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்டிருந்தாங்கன்னா நீங்க வந்து அதை ரீகால் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களை வந்து don't compare with others. அதாவது உங்களை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை அதாவது இப்ப இப்படி எல்லாம் அவங்க டெய்லியும் படிக்கிறாங்க, அவங்களே பாஸ் பண்ண முடியல, நான் வந்து ஒரு பார்ட் டைமா வந்து படிச்சுட்டு இருக்கேன், பாஸ் பண்ண முடியுமா, இது மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை பத்தி எப்பவும் நினைக்காதீங்க. வாழ்க்கையில உங்களுக்கு படைச்சது உங்களுக்கு தான். அதே மாதிரி அவங்களோட வெற்றியை நம்ம தட்டி பறிக்க முடியாது, நம்ம வெற்றியை அவங்க தட்டி பறிக்க முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, கம்பேர் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வருவாங்க, எப்ப வேலைக்கு போறங்கிற இதெல்லாம் உட்காந்து படிச்சு நீங்களாம் பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த டிமோட்டிவேட்டட் பர்சன்ஸ் எல்லாம் வந்து நிறைய இருப்பாங்க. அதனால அவங்ககிட்ட எல்லாம் வந்து வந்து தயவு செய்து நீங்க பேச்சு கூட வச்சுக்காதீங்க. உங்களோட ஒர்க் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால மோ டிமோட்டிவேட் பர்சனோட நீங்க பேசவே பேசாதீங்க. மற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து ஏதோ ஒன்று குறைய சொல்லிட்டே தான் இருப்பாங்க. நீங்க ஜெயிச்சா கூட என்ன பண்ணாடா நீ இப்படியெல்லாம் இது பண்ண பாஸ் பண்ணிட்டியா அப்படின்னு அதை வந்து அப்ப பெருமையா சொல்லுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் அவங்க வந்து அப்படி படிக்கிறாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க அவங்க அப்படின்னு அந்த நாலு பேரை பத்தியே நினைக்காதீங்க. உங்களோட லட்சியம் என்ன அப்படிங்கிறத இது பண்ணீங்கன்னா நம்ம இப்ப எப்படி இருந்தோம், நம்ம லைஃபே வந்து எப்படி மாறப்போகுதுங்கிறத மட்டும் நினைங்க, கண்டிப்பா வெற்றி அடையலாம். அதே மாதிரி திங்க் your self. இப்போ நான் அதை தான் சொல்ல வந்தேன். அதாவது நம்ம சூழ்நிலை இப்போ இப்படி இருக்கு, நான் வந்து இப்போ ஒரு பன்னெண்டு ரூபா வாங்குறேன், இதை வந்து என்னால் ஒரு ஆயிரம் ரூபா கூட மிச்சம் படுத்த முடியல, எல்லாத்துக்கும் எல்லாம் பண்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் எனக்கு வேணும்னாலும் மற்றவங்க கிட்ட நம்ம எதிர்பார்த்து தான் நின்றுட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பா எல்லாத்துக்கும் வேணும். இதெல்லாம் கிராஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது, இல்லாதவங்கள இதெல்லாம் நம்ம தாண்டி தான் வந்திருப்போம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்படி இருக்கிற சூழ்நிலையை நம்ம எப்படி மாத்தணும்னா இதுக்கு நம்ம அந்த உழைப்பை போடணும். அந்த உழைப்பு போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத நீங்க வந்து டிசைட் பண்ணணும். அதனால வந்து நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம இப்படி இருக்கிற சூழ்நிலையை மாறணும்னா நம்ம வந்து சில தியாகங்களை பண்ணணுங்கிறத உங்க மனசுக்குள்ள கொண்டு போவாங்க, கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும். குறிக்கோள் வந்து என்ன, நான் வந்து இதுதான் என்னோட குறிக்கோள், அதுக்கு என்னென்ன நான் ஸ்டெப் எடுக்கணுமோ அதெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன்னா வேலைக்கு போயிட்டு கண்டிப்பா அழகா பாஸ் பண்ண முடியும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, என்னோட நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு அழகா ஜெயிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால வந்து நீங்க இதெல்லாம் மறக்காம வந்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம வெற்றி அடைய முடியும். அதனால இந்த நம்பிக்கை இழந்துடாதீங்க, உங்க குறிக்கோளை விட்டுறாதீங்க. விடாமுயற்சி கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும், அது உங்களோட வெற்றியா இருக்கும். அதனால உழையுங்கள், வெற்றி வந்து உங்கள் வசம். இதுக்கெல்லாம் வந்து சில தியாகங்களை நீங்க பண்ணித்தான் ஆகணும். அதனால மறக்காம வேலைக்கு போயிட்டு வந்தாலும் நம்மளால வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கறத உங்க மனசுக்குள்ள ஏத்துங்க. இதுக்கு சில தியாகங்களை மறக்காம நம்ம வந்து பண்ணித்தான் ஆகணும். பண்ணனா தான் நம்மளால வெற்றி அடைய முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். Thank you, thank you all.